Welcome to Millennium Tamil Academy. Avadi கனரக தொழிற்சாலை, அதாவது ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் electrician, welder, fitter, painter, carpenter இப்படி நிறைய பதவிகளுக்கு வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறைந்தபட்சமாக டென்த்து ஐடிஐ படித்தவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி ஆவடி அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜூனியர் டெக்னீஷியன் அப்படின்ற அந்த பதவிக்கு தான் இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. ஸோ இந்த ஜூனியர் டெக்னீஷியன் இதில் வந்துட்டு பெயிண்டர், கார்பெண்டர், ஸோ இந்த மாதிரியான நிறைய பதவிகள் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே, இதில் வந்து இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துடலாம். Opening date for online registration of application. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு தேதி வந்து உங்களுக்கு அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும். Last date for submission of online application with fees பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ நீங்கள் வந்து லாஸ்ட்டாக அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து. ஸோ உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, tentative dates of document verification and trade test phase one. So இந்த வேலைக்கு வந்து தேர்வு முறை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கான அந்த ட்ரேட் டெஸ்ட் இருக்கும். அந்த ட்ரேட் டெஸ்ட்டில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ அதனால் வந்து அந்த டென்டேட்டிவ் டேட், அதாவது தோராயமான தேதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பத்தொன்பது ஏழு வந்து நமக்கு அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் சப்மிட் பண்ணுறோம். இருபத்தாறு ஏழு மற்றும் இருபத்தி ஏழு ஏழு இந்த தேதிகளில் நமக்கு தோராயமாக அந்த ட்ரேட் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாறுதல் இருந்தது அப்படின்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நமக்கு அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay, details of post. So என்னென்ன பதவி அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து junior technician, black Smith. So இது எல்லா பதவிகளுமே கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையிலானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஜூனியர் டெக்னீஷியன் கார்பெண்டர். ஓகே, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக நாலு வேகன்சி. பிளாக் ஸ்மித் வந்து பதினேழு வேகன்சி. ஜூனியர் டெக்னீஷியன் எலக்ட்ரீஷியன் நூற்றி எண்பத்தி ஆறு வேகன்சி. ஜூனியர் டெக்னீஷியன் எலக்ட்ரோபிளேட்டர் மூணு வேகன்சி. எலக்ட்ரீஷியன் பன்னெண்டு, ஃபிட்டர் ஜென்ரல் இருபத்தி மூணு, ஃபிட்டர் எலக்ட்ரானிக்ஸ் ஏழு, மெஷினிஸ்ட் இருபத்தி ஒன்று, வெல்டர் நாலு. இது போக உங்களுக்கு ஃபிட்டர் ஜென்ரல் அறுநூற்றி அறுபத்தெட்டு, ஃபிட்டர் ஏவிஎஃப் நானூ நாற்பத்தொன்பது, ஃபிட்டர் ஆட்டோ எலக்ட்ரிக் ஐந்து, ஃபிட்டர் எலக்ட்ரானிக்ஸ் எண்பத்தி மூணு, ஜூனியர் டெக்னீஷியன். ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக பன்னெண்டு vacancy. Carpenter plus okay heat treatment operator அப்படின்ற பதவி மொத்தமாக வந்து பன்னெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எல்லா வேகன்சிஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க வந்து unreserved, E W S, O B C, S C, S T, so community wise என்ன வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது, மொத்தமாக எவ்வளோ அவைலபிளாக இருக்குது, ஸோ இந்த ரெண்டு டீட்டெயிலுமே உங்களுக்கு ஒரு பெரிய சார்ட்டாக கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அதுக்குண்டான அந்த டோட்டல் வேகன்சிஸ் எவ்வளோ, அதில் உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ அவைலபிளாக இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பதவிகள், painter, rigger, sand and shot blaster, welder, so இப்படி நிறைய பதவிகள் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வேகன்சிஸ் வந்து இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இதுக்கு தகுதி, details of suitable categories, benchmark disability. So இதில் உடல் திறன் சவால் கொண்டவங்களும் விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்தெந்த பதவிக்கு உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான அந்த உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டு டீட்டெயிலுமே நமக்கு தெளிவாக இருக்குது. உதாரணம் பிளாக் ஸ்மித் வந்து categories of disabled suitable for the job. So எந்த விதமான கேட்டகரி வந்து அவங்க அலோவ் பண்ணல. அதே இது நீங்கள் ஜூனியர் டெக்னீஷியன் எலக்ட்ரீஷியன், அதில் பார்த்தீங்க அப்படின்னா O L, B L, L C, A A V, so இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஓஎல், பிஎல், எல்சி, ஏஏவி அப்படின்றது வந்து விண்ணப்பிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டெக்னிக்கல் டேர்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய உடல் திறன் சவால் என்ன, எந்த பதவிகளுக்கெல்லாம் அது அனுமதிக்கப்பட்டிருக்கு, அது வந்து இந்த சார்ட்டை நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த வேலைக்கான கல்வித் தகுதி மற்றும் அனுபவம், இதில் நிறைய பதவிகள் இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஜூனியர் டெக்னீஷியன் பிளாக் ஸ்மித், இதில் வந்து N A C, N T C, S T C in blacksmith, foundry, foundry man. So இதுதான் இந்த வேலைக்கான கல்வித் தகுதி. ஓகே, இதே மாதிரி ஜூனியர் டெக்னீஷியன் எலக்ட்ரீஷியன், இதில் பார்த்தீங்கன்னா N A C, N T C, S T C in electrician, power electrician. Okay, so இதே மாதிரி எல்லா பதவிக்குமே அவங்க வந்து அந்த என்ஏசி, என்டிசி, எஸ்டிசி இதை வந்து பெரும்பாலும் கேட்டிருக்காங்க. ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இந்த அதாவது junior technician operator material handling equipment. So இந்த பதவிக்கு N A C, N T C, S T C in crane operation or class tenth standard equivalent board examination with driving licence for heavy vehicles and with minimum two years of experience in handling crane operation. So இந்த பதவிக்கு வந்து நீங்கள் வந்து ஐடிஐ பண்ணியிருக்கலாம், அதாவது என்ஏசி, என்டிசி, எஸ்டிசி பண்ணியிருக்கலாம், இன் கிரேன் ஆப்ரேஷன் அதை முடிச்சிருக்கலாம். அல்லது நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸோட நீங்கள் வந்து இரண்டு வருடம் கிரேனை வந்து ஹேண்டில் பண்ண அனுபவம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு விதமான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையிலே ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் டென்த்து படிச்சுட்டு நீங்கள் வந்து ஹெவி லைசன்ஸோட நீங்கள் கிரேன் ஆப்ரேட்டராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ அடுத்த பதவி ஜூனியர் டெக்னீஷியன் பெயிண்டர். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா N A C, N T C, S T C in painter. So இது வந்து அந்த கல்வி தகுதி இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஜூனியர் டெக்னீஷியன் ரிகர். ஸோ இந்த பதவிக்கு N A C, N T C, S T C in rigger அல்லது class tenth equivalent board of examination with minimum two years of experience in experience in loading and unloading in a large industry whose turnover is above five hundred crore. So நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஐடிஐ பண்ணியிருக்கலாம், அதாவது என்ஏசி, என்டிசி, எஸ்டிசி பண்ணியிருக்கலாம். அல்லது டென்த்து படிச்சுட்டு இரண்டு வருட அனுபவம் வந்து லோடிங் அன்லோடிங் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கணும். அதாவது அந்த நிறுவனத்தினுடைய ஆண்டு ஒட்டுமொத்த அந்த டேர்ன் ஓவர் வந்து ஐநூறு கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அடுத்து வந்து junior technician contract sand and shot blaster. So இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா class tenth equivalent board of examination with minimum two years of experience in shot blasting in an industry. So நீங்கள் டென்த்து படிச்சுட்டு ஒரு இரண்டு வருடம் வந்து ஏதாவது ஒரு தொழி தொழிற்சாலையில் ஷாட் பிளாஸ்டிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி ஜூனியர் டெக்னீஷியன் வெல்டர், இதுக்கும் N A C, N T C, S T C in welder, gas electric, armoured welding. So இதில் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் எல்லாத்துக்குமே தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த என்ஏசி, என்டிசி, ஐடிசி, நம்ம ஐடிஐன்னு சொல்லக்கூடிய அந்த தகுதி இருந்தாலே போதும். ப்ளஸ் ஒரு சில பதவிகளுக்கு டென்த்து படிச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து அப்படின்னாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதிலே வந்துட்டு நீங்கள் ஓபிசியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று வருடம் ஓபிசி நான் கிரிமி லேயர் மூன்று வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து வருடம் வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டிசபிலிட்டி, அதாவது பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா பிடபிள்யூபிடி எல்லாருக்குமே வந்து ten years. So P W B D S C S T இருந்தீங்க அப்படின்னா ஐந்து, அதாவது பதினைந்து வருடம். பிடபிள்யூபிடி ஓபிசி என்சிஎல் இருந்தீங்க அப்படின்னா பதிமூன்று வருடம் உங்களுக்கு வந்து வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ இதே மாதிரி ex apprentice trainees, ex serviceman, work experience, so இது மாதிரி பல்வேறு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு அந்த வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கம்யூனிட்டி வைஸில் வரீங்களா அல்லது வேறு ஏதாவது சிறப்பு தகுதியின் அடிப்படையில் அந்த வயது வரம்பு தளர்வு எதிர்பார்க்குறீங்களா அப்படின்ற அடிப்படையில் உங்களுக்கு என்ன வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படின்றத நீங்கள் முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான remuneration: during the period of tenure, engaged junior technician will be paid the following remuneration per month. So இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட வருடத்திற்கு இந்த ஒப்பந்தமானது உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒப்பந்த காலத்தில் உங்களுக்கு வந்து மாதம் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு basic pay, minimum basic pay வந்து ருபீஸ் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட், இருபத்தோராயிரம் வந்து வழங்கப்படும். Industrial dearness allowance as applicable. So இந்த இருபத்தோராயிரம் அல்லாமல் உங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் டேர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அலவன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது இது ஒரு கனரக தொழிற்சாலை அப்படின்றதுனால அந்த பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கான அந்த ரிஸ்க்கு, அதுக்காக ஒரு அலவன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஆஸ் அப்ளிகபிள் அப்படின்றது வந்து அவங்க வந்து அரசு விதிகளின்படி என்ன உங்களுக்கு வழங்கப்படுமோ அந்த அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். Special allowance at five percentage of basic pay. ஒரு சிறப்பு அலவன்ஸ், அதாவது உங்களுடைய பேசிக் பே வந்து இருபத்தோராயிரம், அதற்கு ஐந்து சதவீதம் வந்து ஸ்பெஷல் அலவன்ஸாக உங்களுக்கு வழங்கப்படும். ஐந்து சதவீதம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஐம்பது ரூபா, பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு ஐநூறுரூபா, ஒரு ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறுரூபா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் அலவன்ஸாக உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Annual in increment at the rate of three three percentage on the basic pay during the tenure only on successful completion of the previous tenure. So வந்து இது ஒப்பந்த அடிப்படையிலான பணி. இதில் வந்து ஒரு வருடத்தை நீங்கள் நிறைவு செஞ்சீங்க அப்படின்னா மூன்று சதவீதம் வந்து பேசிக் பேல வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து உயர்த்தப்படும். ஸோ அந்த டென்யூர் எதுவோ அது வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு வருடம் உயர்த்தி வழங்கப்படும். ஸோ ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு முதல் வருடம் வந்து அந்த டென்யூர் வந்து முழுமையாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
So இது போக other benefits and allowances, an amount of rupees three thousand per month for meeting all their other requirements, including medical and accident insurance premium, conveyance and telephone facilities etcetera. So வந்து உங்களுக்கு பேசிக் பே இருபத்தோராயிரம் இல்லாமல் ஒரு அஞ்சு சதவீதம் வந்து சிறப்பு சலுகை வந்து சிறப்பு அலவன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. அது போக வந்துட்டு உங்களுக்கு டேர்னஸ் அலவன்ஸ் அது கொடுக்குறாங்க. அது அல்லாமல் ஒரு மூன்றாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மாதம் வழங்கப்படும். அந்த மூன்றாயிரம் ரூபாய் எதுக்காக அப்படின்னா உங்களுக்கான மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பே பண்ணிக்கணும். போக்குவரத்து செலவு, உங்களுடைய டெலிஃபோன் ஃபெசிலிட்டிஸ், ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து செலவு பண்ணிக்கிறதுக்காக மாதம் மூன்றாயிரம் வந்து வழங்கப்படும். Provident fund contributions will be done as per statutory provisions under E P F rules. So இது போக உங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் வந்து உங்களுக்கு பிடித்தம் செய்யப்படும். ஸோ அது வந்து அந்த இபிஎஃப் ரூல்ஸ் பிரகாரம் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Gratuity on successful completion of the tenure of the fixed tenure engagement upon its earlier termination after engagement for more than one year for cause not uh, attributable to the engagement candidate, they will be entitled to receive gratuity at fifteen days pay for each completed year. So வந்து உங்களுக்கு அந்த நிறைவு செய்த வருடங்களில் உங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி அப்படின்றது உங்களுடைய அந்த பணி நிறைவின் போது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி, என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வழங்கப்படும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. ஓகே, ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட அலவன்சஸ் இருக்குது. அதுபோக அக்காமடேஷன் இருக்குது. ஸோ வந்து ஹவுஸ் அலவன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கனரக தொழிற்சாலை தான், மத்திய அரசு நிறுவனம் அப்படின்றனால உங்களுக்கு வந்து ரொம்ப குறையும் குறைந்தபட்ச தகுதியில் ஒரு சூப்பரான வேலை அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஓகே, இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜரையும் பார்த்துடலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து உண்மையிலே ரொம்ப ஈஸியானதாக இருக்குது. எந்த விதமான எழுத்து தேர்வும் கொடுக்கல அவங்க. Selection of the candidates shall be done as follows. Preference will be given in the following order. So அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உதாரணமாக H V F ex trade apprentice following which, okay, ஹெச்விஎஃப்ல X trade அப்ரெண்டிஸாக இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அல்லது O F B ex trade apprentice, so அல்லது வந்து ஓஎஃப் ஓஎஃப்பி அப்படின்ற வந்து ஒரு நிறுவனத்தில் எக்ஸ்ட்ரேட் அப்ரெண்டிஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும். அல்லது என்டிசி என்ஏசி ஹோல்டர்ஸ். ஸோ அதுவும் இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா என்டிசி அல்லது என்ஏசி, அதாவது ஐடிஐயில் அந்த என்டிசி நிறுவனத்திலையோ அல்லது என்ஏசி நிறுவனத்திலையோ ஐடிஐ பண்ணவங்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. The candidates of the H V F ex-trade apprentice will be shortlisted based on the month year passing. Okay, so அது என்ன மாதிரியான அந்த விதிமுறைகளின்படி தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு அந்த தேர்வு முறையானது இருக்கும். அதாவது யாருக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற அந்த விவகாரம் அது. ஸோ வந்து தேர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா qualifying nature trade test. So நீங்கள் வந்து என்ன வேலைக்கு உங்களை தேர்வு செய்கிறாங்களோ, உதாரணமாக ஃபிட்டர் அப்படின்னா ஃபிட்டர் இது பணி உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு அதில் உங்களுடைய திறமை வந்து பரிசோதிக்கப்படும். வெல்டர் அப்படின்னா வெல்டர் வெல்டிங் வேலையில் உங்களுடைய திறமை வந்து பரிசோதிக்கப்படும். அதான் trade test. So qualifying in nature, fit or unfit. So நீங்கள் வந்து தேர்வு செய்யப்படுறீங்க அல்லது தேர்வு செய்யப்படலை அப்படின்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து ஃபிட் அல்ல அன்ஃபிட் அப்படின்ற அடிப்படையில் இந்த ட்ரேட் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
The trade test practical shall be only qualifying in nature without any marks. However, those candidates who do not qualify in the trade test shall not be considered again irrespective of marks obtained in the final examination of N T C N A C for the engagement of F T C exercise. So நீங்கள் இந்த ட்ரேட் டெஸ்ட்லேருந்து உங்களுக்கு மார்க்லாம் கிடையாது. நீங்கள் பாஸு ஃபெயில் அவ்வளோதான். நீங்கள் தேர்வு செய்யப்படுறீங்க அல்லது தேர்வு செய்யப்படல அப்படின்ற அடிப்படையில் அந்த ட்ரேட் டெஸ்ட் ஆனது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேங்க, இது போக பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு nature of engagement, tenure of engagement, the fixed tenure for the period of one year from the date of engagement. The tenure will come to end automatically on completion of the fixed tenure without any further notice. However, the tenure may be extended up to maximum period of four years. So வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒப்பந்தம் அப்படின்றது வந்து ஒரு வருடத்திற்கு வந்து அவங்க ஒப்பந்தம் வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலைக்கு எடுக்கிறாங்க. ஒரு வருடம் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த கான்ட்ராக்ட் வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தேவைப்பட்டால் அவங்க வந்து நான்கு வருடங்களுக்கு இந்த ஒப்பந்தங்களை நீட்டிச்சு உங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக அந்த நான்கு வருடங்களுக்கு பின்னால் இந்த ஒப்பந்தமானது ஆட்டோமேட்டிக்காக வந்து முடிவுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் எந்த விதமான நிரந்தர வேலையும் வந்து கேட்கறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க வந்து வழக்கமாக வந்து எல்லா ஒரு இந்த ஒப்பந்த அடிப்படையிலான பணியில சொல்லக்கூடிய விஷயம் தான். ஸோ அது மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படுது. How how to apply, இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது? Interested Indian citizens shall apply through official website link கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். Okay, so detailed instruction for filling up online application are available in the அவை above mentioned U R L link. So வந்து டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் முழுமையான தகவலை பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம், என்ன எம்பி சைஸில், என்ன ஃபார்மேட்டில் இது அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன். ஸோ வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதற்கான அந்த டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு லிங்க்கில் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். So application fee application fee of rupees three hundred. So இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் தான் பே பண்ணணும். Credit card, debit card, net banking, U P I இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணலாம். ஸோ இது எல்லோரும் பே பண்ணணுமா அப்படின்னா எல்லோரும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்கெல்லாம் விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, S C, S T, P W B D, ex serviceman, female candidate இவங்க எல்லாருக்குமே வந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க அல்லாத மற்றவர்கள் வந்து நீங்கள் வந்து application fees three hundred rupees pay பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஆவடி ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த பல்வேறு விதமான ஓகே அதாவது பெயிண்டர், கார்பெண்டர், இந்த மாதிரியான ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், இந்த மாதிரியான ஒரு ஐடிஐ டென்த்து படித்தவங்க விண்ணப்பிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதில் மொத்தமாக ஆயிரத்தி எட்நூற்றம்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பல்வேறு பதவிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி எட்நூற்றம்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் குறைந்தபட்ச தகுதிக்கு நீங்கள் அது ரொம்ப குறிப்பாக வந்து இதில் எழுத்து தேர்வு கிடையாது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் வந்துட்டு மேக்ஸு சப்ஜெக்ட்டு அல்லது லாங்குவேஜு, சயின்ஸு, ஜென்ரல் நாலேஜ் இதெல்லாம் நீங்கள் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் என்ன வேலைக்கு வந்து தேர்வு செய்யப்படுறீங்களோ அதில் உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபிட்டர்னால் ஃபிட்டர் வேலைக்கு உண்டான ட்ரேட் டெஸ்ட்டு, வெல்டர்னா வெல்டர் வேலைக்கு உண்டான ட்ரேட் டெஸ்ட்டு. ஸோ அது மாதிரி எளிமையான ஒரு தேர்வு முறையில் நீங்கள் இந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழகத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் வந்து நிறைய முயற்சி செய்யுங்க. ஸோ குறிப்பாக இந்த மாதிரி மத்திய அரசு நிறுவனங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கிறதே இல்லை, ரொம்ப குறைவாக விண்ணப்பிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து குறைவாக தான் தேர்வு செய்யப்படுவாங்க. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணுங்கள், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுக்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு முழுமையான தகவலை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான தகவல். இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.